கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு பணக்கார எஜமாட்டி விடியற் காலத்தில் சேவல் கூவிய உடனே எழுந்து கொள்வாள். தன் வேலைக்காரிகளை எல்லாம் எழுப்பி வேலை பார்க்க சொல்லுவார். அதிகாலையில் இவ்வாறு தூக்கத்தை கலைப்பது வேலைக்காரிகளுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் கோபமெல்லாம் சேவலின் மேல் திரும்பியது. யாருக்கும் தெரியாமல் சேவலை கொன்று தின்று விட்டார்கள். சேவல் இறந்த பின் அந்த எஜமாட்டிக்கு விடிந்ததும் விடியாததும் தெரியவில்லை. இதனால் நடு ராத்திரியிலேயே எழுந்து வேலைக்காரிகளை எழுப்பிவிட்டு வேலை பார்க்க சொன்னாள். விடியற் காலத்தில் தூங்க விரும்பிய வேலைக்காரிகளுக்கு ராத்திரி தூக்கமும் கூட இதனால் இல்லாமல் போயிற்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேகர் நிலை இப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறது. அதிகாலையில் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள சோம்பல் படும் இவர்களை இன்று உலக பிரச்சனைகள், வேதனைகள் நடு இரவில் எழுப்பி உட்கார வைத்திருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அதிகாலையில் கர்த்தரை தேடுங்கள், நிச்சயமாய் அவரை கண்டு கொள்ள முடியும். அதிகாலமே கர்த்தரை தேடுகிறவர்களின் ஆத்துமா நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் திருப்தியாகும் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோமே. அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாய் ஆனந்த களிப்புடையதாகி அவர்கள் நாவு தேவனை போற்றும் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. அதிகாலையிலே தேவனுடைய சகாயம் கிடைக்கும். ஆம், அதிகாலையிலே கர்த்தருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கின்றன. இப்படி எத்தனையோ ஆசீர்வாதம். அது மாத்திரமல்ல, 90ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கைக்கு அதிகாலை ஜெபம் மிகவும் அவசியம் என்பதை இங்கே நாம் வாசிக்கிறோம். வாழ்நாள் எல்லாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றால் வாழ்நாள் எல்லாம் அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்போம் என்றால் அவர் நமக்கு கிருபைகளை கொடுப்பார். அந்த கிருபைகளை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை கண்ணீரின் பாதைகள் வந்தாலும் நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எல்லாவற்றிலும் நமக்கு பலன் கொடுப்பார். பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை தருவார். தோல்வியின் நேரத்தில் மீண்டும் எழும்ப நம்மை உற்சாகப்படுத்துவார். இப்படி அநேக காரியங்கள் எப்பொழுது நடக்கும் என்றால் அதிகாலையில் அவருடைய கிருபையை பெற்றுக் கொள்ளும் போதுதான். ஆகவே அதிகாலையில் ஆண்டவரை தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நாளும் அதை தவற விட்டு விடாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.